இந்தியாவின் தலைநகரம் இது ஒட் தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை இந்தியாவின் பிரதமர் யார் இந்தியாவின் குடியரசுத் தலைவர் யார் ஏதோ தமிழ்நாட்டின் ஆளுநர் யாரு கேசா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கேலி அமெரிக்க அதிபர் யாருமா ப்ரோனா இந்தியாவை கண்டுபிடித்தவர் யாரு பாஸ்கொடம் அமெரிக்காவை கண்டுபிடித்தவர் லண்டாய் நமது நாடு இந்தியா நமது மாநிலம் தலைநா நமது கண்டன் ஆசியா நமது தேசிய விலங்கு புளி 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 நமது தேசிய பறவை மயில் பூமி எப்படி இருக்கும் கொலை வரையுமா இருக்கு அப்துல் கலாம் யாரு விஞ்ஞானி அப்துல் கலாம் பிறந்த ஊர் ராமேஸ்வரம் திருக்குறளை எழுதியவர் யாரு திருவள்ளுவர் எத்தனை குறள் எழுதினாரு 133 э திருவள்ளுவர் எத்தனை அதிகாரங்கள் எழுதினாரு 193 பாரதியார் எங்க பிறந்தார்

மெய் எழுத்துக்கள் பன்னட் ஆயிரம் எடுத்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கும் பூ குயங்கி நமது மாவட்டம் தென்னல்வேலி அதிக முட்டையிடும் பிராணி கதையார் ஐரோப்பா கண்டத்தின் ஏழ்மையான நாடு அல்போர்னியா அதிக அளவில் உலகில் சிலை வடிவமைக்கப்பட்ட மனிதர் லெலி இந்தியாவின் தேசிய மரம் எதுமா ஆழமாகும் தமிழ்நாட்டின் தேசிய மரம்